இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த காசு வாங்கிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நான் உங்ககிட்ட சும்மா ஃப்ரீயாவே சொல்லித்தரேன். ஏன்னா இதை காசு வாங்கிட்டு தான் சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதாவது யூடியூப்ல நீங்க யூடியூப் ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும், அதில் லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா அப்ப இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்களும் லட்சக்கணக்கில் பணம் அப்படின்றது சம்பாதிக்க முடியும் யூடியூப் மூலியமாக. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதெல்லாம் சொல்ல உனக்கு என்னப்பா தகுதி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, 8 வருஷமா யாரோ ஒருத்தர் சொல்லி நான் வந்து வீடியோ போட்டேன். அந்த வீடியோ போட்டு போட்டு மொத்தமா முடிஞ்சு போச்சு எனக்கு. அதுவும் இந்த செட்டிங்ஸை மாத்து, அந்த செட்டிங்ஸை மாத்து, இதை போடு, இவ்வளோ போகும் அப்படின்ற மாதிரி சொல்லி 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 அதெல்லாம் கேட்டு மொத்தமா 20 சேனல் அப்படின்றது காலி. அதுக்கப்புறம் என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் யூடியூப் ஹெல்ப் சென்டர்கிட்ட கேட்டு நான் ஒரு சேனல் அப்படின்றது ஓப்பன் பண்றேன். அதில் 70,000 சப்ஸ்கிரைபர்கள் அப்படின்றது வராங்க. அந்த 70,000 வச்சு எனக்கு யூடியூப் தரப்புல இருந்து யூடியூப் மேனேஜர் அப்படின்றது அலகேட் பண்றாங்க. அவர் சொல்ற விஷயங்களை கேட்டு நான் அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பண்ணும் பொழுது இப்ப 5 சேனல் அப்படின்றது சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. 6வதா இந்த சேனல் அப்படின்றதையும் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். யூடியூப்ல டுட்டோரியல் மூலியமாகவோ இல்லை ஒரு கோர்ஸ் படிச்சோ யூடியூப்பை உங்களால வந்து கத்துக்க முடியாது. அனுபவ ரீதியாக தான் கத்துக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க யூடியூப் ஹெல்ப் சென்டர்கிட்ட கேட்டு நீங்க கத்துக்க முடியும். முதல்ல யூடியூப் இருந்தது வேற, அப்படியே வீடியோ போட்டாங்க, மானிட்டேஷன் எனேபிள் ஆச்சு, காசு வந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இப்ப நிறைய வந்துட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்றது கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுல சில விஷயங்களை இப்படிதான் பண்ணணும்னா அப்படிதான் பண்ணணும். முதல்ல நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? வழக்கமா எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க ஒரு ஜிமெயில் ஐடி அதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பீங்க. அதுக்குள்ள நான் போக விரும்பல. முதல்ல நம்ம எல்லாருமே ஜிமெயில் ஐடி ஓப்பன் பண்ணியிருப்போம். நீங்க வந்துட்டு இப்ப பார்த்துட்டு இருக்கீங்களா யூடியூப்ல இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாமே, இந்த செட்டிங்ஸ் எல்லாமே சும்மா ஒரு ட்ரைலர் தான். இப்ப நீங்க மானிட்டேஷன் எனேபிள் ஆகாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாமே ட்ரைலர் தான். இப்ப ஒண்ணு மேல நீங்க ஒரு வீடியோ உருவாக்குறீங்க, அந்த வீடியோ உருவாக்கி யூடியூப்ல அப்லோட் பண்றீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுங்க. நீங்க பப்ளிசிட்டி போட்டு அப்லோட் பண்றீங்க அப்படின்றது. ஒரு வீடியோ உருவாக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். நம்ம அந்த விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். மத்தவங்க சொல்றாங்க அவங்கள பார்த்து நான் அப்படியே வீடியோ போடுறேன் அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா கான்பிடென்ட் அப்படின்றது வராது. இப்ப இருக்கிற ஷார்ட் வேர்ல்டுல நம்ம ஷார்ட் வீடியோ ஒரு நிமிஷத்துக்கு மேல வந்துட்டு 3 நிமிஷம் அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுலயே நீங்க 1.5 நிமிஷம் போட்டீங்கன்னா யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க. ஒரு நிமிஷத்துக்குள்ள போட்டா மட்டும் தான் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் அவங்களுடைய டைமை வேல்யூபிளா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, டக்குன்னு பார்த்து டக்குன்னு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற ஒரு நிலைமைக்குள்ள போயிட்டாங்க. இந்த வீடியோவை நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கும் சில இடங்கள்ல உங்களுக்கு தோணலாம், என்னடா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாப்ல அப்படின்ற மாதிரி தோணலாம். அப்படி கிடையாது. ஒரு விஷயத்த நம்ம தெளிவா கத்துக்கணும், முழுமையா கத்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். அதனாலதான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன். வீடியோவை கிரியேட் பண்றதுக்கு நான் பெரிய வந்துட்டு கேமரா வாங்க போறேன், நிறைய விஷயங்கள் பண்ண போறேன், மைக் வாங்க போறேன், நல்ல ப்ரொஃபஷனலா அந்த இவ்வளவு பெரிய மைக் வாங்க போறேன். இங்க பாருங்க, இது நான் வச்சுட்டு இருக்கிற மைக்கு. இந்த மாதிரி மைக்கெல்லாம் வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, இல்லை வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நான் மைக் வாங்க போறேன், அப்படியும் இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் மைக் வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு அதை இன்றோட கைவிட்டுருங்க. அதாவது ஒரு சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு நீங்க இதெல்லாம் வாங்கிட்டு தான் ஆரம்பிக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. உங்ககிட்ட கண்டென்ட் மட்டும் இருந்தால் போதும். ஒரு சாதாரண மொபைல், நான் ஃபர்ஸ்ட்லாம் இதில் தான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போதான் வந்துட்டு iQOO Neo 10R, அதுக்கு முன்னாடி வந்துட்டு Realme 11 Pro Plus அப்படின்றது வாங்கியிருந்தேன் 5Gயில். ஸோ இதுதான் இப்போ தான் வாங்கியிருந்தேன். இதுக்கு முன்னாடிலாம் இந்த செல்லை தான் எடிட் பண்ணியிருக்கேன். இது மேலே இருக்கிற பாசத்தினால தான் இந்த செல்லை நான் அப்படியே வச்சுட்டு இருக்கேன் நான். ஓகே, நான் ஒரு விஷயங்கள் பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும் தான் போடுவேன் அப்படின்றதெல்லாம் தப்பு. அதே போல் நம்ம எதில் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு சேனலை வீடியோ பேச போகிறேன் நான். அப்போ அந்த வீடியோவில் நான் எந்த வித தடுமாற்றமும் இல்லாமல் கரெக்டாக பேசணும். அப்போது தடுமாற்றம் இல்லாமல் கரெக்டாக பேசணும்னா ஸ்கிரிப்ட் எழுதி பேசணும், அது சரியான விஷயம் தான். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படின்றத பட்சத்தில் நீங்கள் அதை தடுமாறவே மாட்டீங்க. அந்த வீடியோ போட்டால் நல்ல பீக் வருது, இந்த வீடியோ போட்டால் நல்ல கண்டென்ட், இதெல்லாம் போட்டால் நம்ம நல்ல வியூஸ் போகும் அப்படின்ற மாதிரி நினச்சி போட்டிங்கன்னா அது உங்களால் ரெகுலராக கண்டினியூ பண்ண முடியாது. இந்த தவறு தான் நான் அதில் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா சொல்லுவாங்க, இப்போ பாருங்க இந்த ஏஐ வீடியோ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கு, இந்த வீடியோ நீங்கள் போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏஐ வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிக்கும், ஏஐ வீடியோவில் நீங்கள் வந்து கிரியேட் பண்ணி ஒரு கார்ட்டூன் வீடியோ போடுறீங்கன்னா அது பிடிக்கும்னா அது வேற விஷயம். ஆனால் வியூஸ் போகுது அப்படின்றதுக்காக பண்ணக்கூடாது. யூடியூப் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பயங்கர சூப்பரான ஒரு தளம். இதுல நீங்க கரெக்டா நேர்மையா ஒரு இன்புட்டை போடுறீங்கன்னா அதை விட நேர்மையா உங்களுக்கு பல அவுட்புட் அப்படின்றது இதுல கிடைக்குங்க. இன்கம் மூலியமா நீங்க நல்லா ஃபேமஸும் ஆகலாம், நல்ல விதத்துல ஃபேமஸ் அப்படின்றது ஆகலாம். சரி, ஓகே. இப்போ யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு கண்டென்ட் அப்படின்றத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். கண்டென்ட்டை கரெக்டாக நம்ம பிளான் பண்ணிட்டோம்னாலே நம்மளால வந்துட்டு ஈஸியாக வந்து வீடியோ எடுக்க முடியும். ரெண்டாவது, கேமரா பார்த்து பேசணும்னா பயம் இருக்குங்க. கேமரா பார்த்து பேசுறதுக்கு பயப்படாதீங்க. ஏன்னா உங்க முன்னாடி இருக்கிறது உங்க வார்த்தையை கேட்கக்கூடிய நிறைய ஆடியன்ஸ் தான் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அவங்கள பார்த்து நீங்க ஃப்ரெண்ட்லியா பேசலாம். உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது எவ்வளவு ஜாலியா பேசுவீங்க, எவ்வளவு வந்துட்டு ஹாப்பியா பேசுவீங்க, அந்த அளவுக்கு பேசுங்க. இடையில ஃபன் பண்றது, காமெடி பண்றது இதெல்லாம் எடுத்து விட்டீங்கன்னா மக்களுக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு அது பிடிக்காம இருந்து கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. அதை பத்திலாம் நீங்க கேர் பண்ணக்கூடாது. இப்போ இதுலயே கூட கீழே கமெண்ட் பண்ணிருக்கலாம் ஒரு சிலர்லாம். அதாவது நீங்க கண்டுக்கவே கூடாதுங்க. உங்களுடைய எய்ம் என்னன்னா உங்களை மாதிரி இருக்கக்கூடிய இந்த நீடட் இருக்கக்கூடிய ஆடியன்ஸை நீங்க போய் தேடணும். அதுதான் உங்களுடைய எய்ம். அப்போ நீங்க உங்களுடைய வழியில கரெக்டா போனா மட்டும்தான், மற்றவங்களுக்காக உங்களை மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க யூடியூப்ல சர்வே பண்ணவே முடியாது. அதுதான் எனக்கும் நடந்தது. வீடியோ மாதிரி தாராளமா வந்துட்டு எந்த வித ஃபியரும் இல்லாம பேசலாம். அடுத்தது மைக் அப்படின்றது. நீங்க ஒரு வீடியோவில் பேசும் பொழுது நல்ல ஒரு வீடியோ இப்போ க்ளோஸ்ல இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க மைக் இல்லைனாலும் இப்ப இருக்கிற மொபைல்லாம் நல்லா சூப்பராகவே இருக்குது. இப்போ நான் அந்த மைக்கை கூட நான் ஆஃப் பண்றேன் இருங்களேன்.
அதாவது ரிசீவர் சொல்லுவாங்க, இதையும் அன்பிளக் பண்ணி விட்டுறேன். இப்போ நான் பேசக்கூடிய விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெளிவாக கேட்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி பேசினாலே நமக்கு வந்துட்டு ரொம்ப தெளிவாகவே கேட்கும். அது மைக்கு போட்டு தான் நான் பேசணும் அப்படின்றது
கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட காசு இருக்கு அப்படின்ற பட்சத்துல தாராளமா நீங்க மைக்கு போட்டு பேசலாம், பிரச்சனை கிடையாது. அப்ப என்கிட்ட காசு இல்லை, இதுக்கப்புறம் நான் காசெல்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சம்பாரிச்சு தான் நான் வந்துட்டு ஒரு மைக்கை வாங்கி போடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு வீடியோ ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அப்ப கண்டிப்பா நம்மளால வந்துட்டு இதுல நம்ம சர்வே பண்ண முடியாது.
வாய்ப்புகள் வரும்போதே தூற்றிக்கொள், அதாவது காற்றுள்ளவாறே தூற்றிக்கொள் அப்படின்ற மாதிரி தான் நீங்க நினைக்கிற நேரம்லாம் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. நீங்க கொடுக்கக்கூடிய விஷயம் வீடியோவில் எப்படி தான் இருக்கணும், கிளாரிட்டி அப்படின்றது செகண்டரி தான். நீங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட் மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கணும். அதை ப்ரெசன்டேஷன் பண்ற விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப எளிமையா இருக்கணும், புரியுற மாதிரி இருக்கணும். ரொம்ப டெக்னிக்கலா சொல்லாம, அதாவது நம்ம நண்பன் படத்துல வர மாதிரி புக்கில் இருக்கிற விஷயத்த அப்படியே படிச்சு சொல்லாம அதை நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும், அவ்வளவுதான். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயம் அப்படின்றது டெக்னிக்கல் வேர்டில் வந்துட்டு நம்ம என்ன வேணா சொல்லியிருக்கலாம். பட் நமக்கு புரியணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய வேர்ட்ஸ்ல நமக்கு புரியுற மாதிரி நான் பேசினேன். நான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். புரிஞ்சிருந்துன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த விஷயம், உங்களுக்கு வெளியில டிராவல் பண்ண பிடிக்கும்னா டிராவல் எடுங்க. ஏன்னா மதன் கௌரி அவர்களே ஒரு ரூம்ல இருந்து வீடியோ எடுக்கிறாரு. அப்ப அவருடைய ஃப்ரெண்டு அப்படின்றவரை சொல்லிட்டு, அச்சா நீ கொஞ்சம் வெளியில இருடா, நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு வரேன், எனக்கு கூச்சமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ரூம்குள்ள ஒரே ஒரு இந்த மாதிரி மொபைலை வச்சுதான் வீடியோ எடுத்து போட்டாரு. அது உடனேலாம் ரீச் ஆயிடல. அவர் பலாயிரம் வீடியோ போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அந்த ரீச் அப்படின்றதுக்குள்ளேயே வந்துச்சு. அதனால ஒரு வீடியோ போட்டுட்டு நீங்க வந்துட்டு என்ன மதன் கௌரி போட்ட மாதிரி வியூஸ் போலயே, மதன் கௌரி அவரு பேசின விஷயத்தையும் நீங்க வீடியோவா போட்டிருந்தாலும் சரிங்க, அது வியூஸ் போகாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஆடியன்ஸ் அப்படின்றது கொண்டு வரணும். இப்ப எனக்கு தெரியும், நான் என் சேனல்ல வீடியோ போட்டேன்னா குறைஞ்சது ஒரு 1000 பேராவது பார்த்துருவாங்க. அப்ப இங்க போடும்பொழுது எனக்கு வந்துட்டு 50 பேர் 60 பேர் இந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கான ஆடியன்ஸை நான் கிரியேட் பண்ணல. அந்த இடத்துல நான் சோர்ந்துடக்கூடாது. நிறைய யூடியூபர் இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுவாங்க, அப்படியே சோர்ந்துருவாங்க. என்ன அவங்க போடுற கண்டென்ட் தான் போடுறேன், அவங்க வச்ச டைட்டிலே அப்படியே காப்பி பண்ணலாம் வச்சிருக்கிறேன், என்ன எனக்கு வியூஸே போகலையே அப்படின்ற மாதிரி. முதல்ல யூடியூப்பர் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். யூடியூப் அப்படின்றது நம்ம நார்மலா பீக் டைம் சொல்றோம் பாத்தீங்களா, அதாவது ஏய் சாயந்தரம் போகாத பயங்கரமா டிராஃபிக்கா இருக்கும், காலையில் இந்த டைம்ல போகாத ஸ்கூல் டைம் டிராஃபிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. அதே போல யூடியூப்லயும் டிராஃபிக் டைம் அப்படின்றது இருக்குது. அந்த நேரங்கள்ல தான் நம்ம வீடியோ போடணும். அந்த டிராஃபிக் டைம் எப்படி கண்டுபிடிக்கிறது அதெல்லாம் பற்றி நான் இன்னும் தனியா வந்துட்டு நிறைய வீடியோ அப்படின்றது போடுறேன். அப்போ நீங்க ஒரு ஆடியன்ஸை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் தான் உங்களுக்கு டிராஃபிக் டைம். உங்களுடைய ஆடியன்ஸ் நீங்க போட்ட உடனே எல்லா நேரத்துலலாம் பாத்திர மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஃப்ரீ டைம் ஒன்று இருக்கும். அதை வந்துட்டு யூடியூப்ல நீங்க மானிட்டேஷன் எனேபிள் ஆகி வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி டைம்ல ஆடியன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போனோடனே ஸோ அனலைஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ள இருக்கும். சம்டைம்ஸ் இப்பெல்லாம் வந்துட்டு முன்னாடியே வந்துருச்சு, மானிட்டேஷன் எனேபிள் ஆகனாலும் உங்களுடைய ஆடியன்ஸ் டைம் வந்துட்டு நீங்க பாத்துக்கலாம். அந்த டைம்ல போட்டீங்கன்னா அவங்க உங்க வீடியோ உடனே பார்ப்பாங்க. உடனே பார்த்த உடனே யூடியூப் அல்காரிதம் பரவாயில்ல இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லி மற்ற எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுக்கும். அப்படி உங்களுக்கு ஆடியன்ஸே இல்லைன்னா நீங்க கரெக்டாக பீக் டைம்ல மக்கள் வந்துட்டு இன்டர்நெட்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய டைம்ல நீங்க வீடியோ போட்டீங்கன்னா அது வந்துட்டு மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் அது அப்படியே பூம் ஆகி போய்கிட்டே இருக்கும். ஸோ யூடியூப்னா இதுதான். முதல்ல நம்மளுடைய வந்துட்டு கண்டென்ட் என்ன அப்படின்றத முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது நான் இது இருந்தால் தான் வீடியோ போடுவேன், அது இருந்தால் தான் வீடியோ போடுவேன் அப்படின்றத நீங்க யோசிக்க கூடாது. ஏன்னா உங்களுடைய கண்டென்ட் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா குவாலிட்டியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அது நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்களே கீழே கமெண்ட் பண்ணுவாங்க, பிரதர் எல்லாமே சூப்பர் பிரதர், ஆனா காதுல தான் விழமாட்டேங்குது, கொஞ்சம் சத்தமா பேசுங்க, இல்ல மைக்கு சரியில்லை ஒரு மைக் வாங்கி பேசுங்க அப்படின்றத வந்து அவங்களே சொல்லுவாங்க. என்னடா நீ இது இல்லாம வீடியோ போட வந்துட்டியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க. Because அவங்களுக்கு உண்மையான ஒரு நீடை நீங்க கொண்டு போய் அவங்கள்ட்ட சேர்க்குறீங்கன்னா அவங்க அப்படிதான் கேட்பாங்க. அதனால குவாலிட்டி கம்மியா போட்டா நம்மள என்ன நினைப்பாங்க, அசிங்கமா நினைப்பாங்க, அந்த மாதிரிலாம் வந்துட்டு யோசிக்காதீங்க.
இப்போ எனக்கு உள்ளே இருந்தே வீடியோ பண்ண பிடிக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ட்ராவல் பண்ணி வீடியோ பண்ணுறது பிடிக்கும். அதனால தான் கார் சேனலில் 50,000 பேரும், அதுக்கப்புறம் லோன் ஆப்பு, VDTamil, so இந்த மாதிரி வந்துட்டு 70,000 பேர், 10,000 பேர், 1.5 லட்சம், 1,18,000 பேர் அப்படின்றத நான் வந்துட்டு ஆன்மீக சேனல்லையும் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்க முடிஞ்சுது. ஸோ எனக்கான விஷயங்களை நான் தேடி பிடிச்சிட்டேன் அப்படின்றதுனால தான் என்னால் அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு என்னால் சர்வே பண்ண முடியுது. அப்போ உங்களுக்கான விஷயம் என்ன அப்படின்றது யூடியூப்ல தெரிஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே வியூஸ் போகணும், நிறைய பணம் வரணும் அப்படின்ற மாதிரி போடாம நான் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒருத்தருக்கு சொல்றேன், ஓகே அது பிடிச்சிருந்தா கண்டிப்பா அதுக்கான ஆடியன்ஸ் வருவாங்க. இப்போ நீங்க இன்னொரு விஷயம் கூட யோசிக்கலாம், வீடியோ போட்ட உடனே வியூஸ் போகலையே அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். போட்ட உடனே வியூஸ் போகலன்னு கவலைப்படாதீங்க. ஒரு மாசம் கழிச்சு கூட வியூஸ் போகும், ஏன் ஒரு வாரம் கழிச்சு கூட வியூஸ் போகும், ஏன் 10 நாள் கழிச்சு கூட வியூஸ் போகும், ஏன் ஒரு வருஷம் கழிச்சு கூட வியூஸ் நல்லா போகும். அது பீக் ஆகிற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். அதனால நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னைக்கு நீங்க ஒரு கண்டென்ட்டை உருவாக்கி போடுறீங்கன்னா அது கண்டிப்பாக வைரல் ஆகும். அது இப்ப இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது வைரல் அப்படின்றது ஆகும். அது அந்தந்த டைமிங் டிராஃபிக்கை பொறுத்து மாறும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு கண்டென்ட்லையும் நீங்க பேசும்பொழுது இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா மில்லியன் கணக்கில் அடிக்கும். அந்த மில்லியன் கணக்கானவரை வந்துட்டு அப்ரோச் பண்றது நான் என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க அதுல பேசணும். ஸோ என்னை சுத்தி பலாயிரம் பேர் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கட்டமைப்பு பிம்பத்துல தான் நீங்க பேசணும். அப்பதான் வந்துட்டு கண்டிப்பா அது ரீச் ஆகும் பொழுது உங்களை பத்தி வந்துட்டு நிறைய விஷயங்கள் அப்படின்றது மக்களுக்கும் தெரிய வரும். நீங்க சொல்லக்கூடிய விஷயம் அப்படியே கான்ஃபிடென்ட்டா போயிட்டு மக்கள்கிட்டயே வந்துட்டு சேரும். ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு ஸோ கண்டிப்பா இந்த விஷயங்களை மட்டும் நீங்க சரி பார்த்துட்டு உள்ள போனீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், நீங்க யூடியூப்ல மதன் கௌரி என்னங்க அவரை விட இன்னும் வந்துட்டு ஒரு பல மில்லியன் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்து நீங்க வேற லெவல் அப்படின்றதுல போகலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க. உங்களை மாதிரி யூடியூப்ல சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. இதெல்லாம் காசு வாங்கிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, பட் ஃப்ரீயா சொன்னா நம்ம மக்கள் ஏத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நீங்க வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. பாய்.